யார் இருக்கா எதிரி? திமுகவை எதிர்க்கக்கூடிய வல்லமையோடு, வலிமையோடு, ஆற்றலோடு, அறிவோடு களத்திலே செயல்படக்கூடிய யார் இருக்கிறா சொல்லுங்க பாப்பா, யார் இருக்கா? கட்சியிலே இருந்து பிரிந்து சென்ற டிடிவி தினகரனைய மறுபடியும் நாங்கள் கூட்டணியிலே சேர்த்து கொண்டோம் என்று சொல்லிவிட்டு மகா கூட்டணி மெகா கூட்டணி என்று சொல்லுகிறார்களே, இது எப்படி வந்து நீங்க அதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி கணக்குல வந்து சேருமா? முதல்ல போன மாசம் வரைக்கும் என்ன பேசினாரு TTV Dhinakaran? நான் வந்து நடுராத்துல நான் ஏன் சுடுகாட்டுக்கு போறேன், எடப்பாடி தலைமையை ஏற்பதை விட தூக்குல தொங்கலாம்னு பேசினவரு திடீரென்று எப்படி வந்து மாற்றத்துக்கு ஆளானார்னு கேட்டீங்கன்னா, சிபிஐ விசாரணை இருக்கிறது, சிபிஐ விசாரணை அமைப்பின் மூலமாக மிரட்டப்பட்டார் TTV Dhinakaran. திகார் ஜெயிலுக்கு போறியா என்டிஏ கூட்டணிக்கு போறியான்னு கேட்க போது வேறு வழி இல்லாமல் என்டிஏ கூட்டணிக்கு வந்திருக்கிறார் என்பதனை யதார்த்தம்.
மடை மாற்றாதீர்கள்.
எம்ஜிஆர் கொடுத்தாரா கூட்டணி ஆட்சியில? எம்ஜிஆர் கொடுத்தாரா கூட்டணி மந்திரி கொடுத்தாரா?
எது கொடுக்கல.
எம்ஜிஆர் கொடுத்தாரா? ஜெயலலிதா கொடுத்தாங்களா?
ஆனா திமுக கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு.
ஏன் திமுக மேல மட்டும் கார்னர் பண்றிய?
அது அது
எம்ஜிஆர் ஏன் கொடுக்கல? ஏன் வந்து காமராஜர் கொடுத்தாரா கூட்டணி ஆட்சி கொடுத்தாரா? அன்னைக்கு 36 தொகுதி வரும்னு கருத்து கணிப்புல வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக எத்தனையோ தனியார் தொலைக்காட்சிகள்லாம் கருத்து கணிப்பு நடந்தது. ஏதாவது நடைமுறைக்கு வந்ததா? அண்ணாமலையால கூட வெற்றி பெற முடியவில்லையே, ஒரு எம்பி கூட வெற்றி பெற முடியவில்லையே பாஜகனால. அப்ப நீங்க பில்டப் பண்றது, சீன் போடுறதெல்லாம் Tamil Nadu வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை களத்திலே புரிந்து கொள்வீர்கள். இப்ப உண்மையிலேயே வந்து ஆட்சியில பங்கு தர்றேன், அதிகாரத்துல பங்கு தர்றேன், கூட்டணி ஆட்சிக்கு வாங்க என்று கூப்பிடக்கூடிய தவெக பின்னாடி ஒரு கட்சி கூட போகவே இல்லை. என்ன காரணம்? ஒருவர் கூட தவெக பக்கம் போயிருக்கிறாங்களா?
ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பிரபல யூடியூபர் ராஜ கம்பீரன் அவர்கள் சந்திப்பவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதி வெற்றி பெற்றவன்னு ஸ்டாலின் சொன்னார். எனக்கு கண்ணுக்கு எட்டிய தூரெல்லாம் எதிரி இல்லைன்ட்டு. இப்ப அவரால் சொல்ல முடியுமா?
இப்போதும் கண்ணு கட்டிய தூரங்களிலே எதிரிகள் இல்லை. யார் இருக்கா எதிரி? திமுகவை எதிர்க்கக்கூடிய வல்லமையோடு, வலிமையோடு, ஆற்றலோடு, அறிவோடு களத்திலே செயல்படக்கூடிய யார் இருக்கிறா சொல்லுங்க பாப்பா, யார் இருக்கா?
யாருமே இல்லை
யார் இருக்கான்னு சொல்லுங்க.
சார். இப்ப திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி வலுவாக இருக்கு சார்.
எங்க இருக்கு வலுவா? எங்க இருக்கு வலுவா?
கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்க சார்.
அதாவது
ஓட்டு சதவீதத்தோடு கணக்கு போட்டு பாருங்க சார்.
தன் கட்சியிலே இருந்து பிரிந்து சென்ற டிடிவி தினகரனைய மறுபடியும் நாங்கள் கூட்டணியிலே சேர்த்து கொண்டோம் என்று சொல்லிவிட்டு மகா கூட்டணி மெகா கூட்டணி என்று சொல்லுகிறார்களே, இது எப்படி வந்து நீங்க அதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி கணக்குல வந்து சேருமா முதல்ல?
அப்படியா?
ஆமா, என்ன நீங்க வந்து அதிமுகவிலே இருந்து பிரிந்து சென்ற ஒருவரை அதிமுகவின் கூட்டணியில் சேர்ப்பதிலேயே மெகா கூட்டணி என்று சொன்னா உங்களிடத்துல யாருமே புதுசா வரலைன்னு தானே அர்த்தம்.
அப்பனா திமுகவிலிருந்து பிரிந்து மதிமுகவை உருவாக்கின வைகோ உங்க கூட சேர்ந்திருக்காரு திமுகவில், அதை என்ன சொல்றது?
ஆமாங்க, அவர் மிக நீண்ட காலமாக கட்சி நடத்தி அந்த கட்சி கரையேறாமல் போய் கலைஞர் எதிர்ப்பு என்பது கரைந்து போய் கடைசியில வந்து அவர் வந்து இங்கே அடைக்கலமானார்.
ஓ
ஆனா இது அப்படி இல்லையே, சிபிஐ வச்சு மிரட்டி நீங்க வந்து வலுக்கட்டாயமாக போன மாசம் வரைக்கும் என்ன பேசினாரு TTV Dhinakaran? நான் வந்து நடுராத்துல நான் ஏன் சுடுகாட்டுக்கு போறேன், எடப்பாடி தலைமையை ஏற்பதை விட தூக்குல தொங்கலாம்னு பேசினவரு திடீரென்று எப்படி வந்து மாற்றத்துக்கு ஆளானார்னு கேட்டீங்கன்னா, சிபிஐ விசாரணை இருக்கிறது, சிபிஐ விசாரணை அமைப்பின் மூலமாக மிரட்டப்பட்டார் TTV Dhinakaran. திகார் ஜெயிலுக்கு போறியா என்டிஏ கூட்டணிக்கு போறியான்னு கேட்க போறது, வேறு வழி இல்லாமல் என்டிஏ கூட்டணிக்கு வந்திருக்கிறார் என்பதன யதார்த்தம்.
சார், இப்படி
துரோகத்திற்கென்று ஒரு நோபல் பரிசு தர வேண்டும் என்றால் எடப்பாடிக்குத்தான் அதை தர வேண்டும் என்று சொன்னாரா சொல்லலையா?
சொன்னாரு,
அப்புறம் என்ன கூட்டணி இதுல என்ன நீங்க வந்து இது நான் என்ன கேட்கிறேன், தலைவர்களுக்கு வழக்கு இருக்கிறது ஒன்று கூடுகிறார்கள், தொண்டர்கள் எப்படி ஒன்று கூடுவாங்க? 8 ஆண்டு காலமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி எடப்பாடி தலைமைக்கு எதிராக தோற்றுவிக்கப்பட்டு களத்திலே வந்து அம்மா சின்னம்மா அவர்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்று தொடர் பிரச்சாரம் செய்து துரோகி பழனிசாமியை ஒரு நாள் ஏற்க முடியாது, எப்படிங்க அவரை ஏற்க முடியும் என்று பேசிவிட்டு அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் என்டிஏ கூட்டணியிலே நீடிக்க முடியாது என்றெல்லாம் மறுத்து பேசிவிட்டு அவர்கிட்டயே போய் நீங்க திடீர்னு சேர்றீங்கன்னா அது எப்படி கொள்கை கூட்டணியா இருக்கும்?
கூடவே மாட்டாங்களே.
அது எப்படி வந்து ஒரு கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் அவுட் ஆகக்கூடிய கூட்டணியா இருக்கும்?
ரைட் சார், அப்படியே கொஞ்சம் பேக்ல போங்க.
எப்படி ஜெல் ஆகும்?
2011 சட்டமன்ற தேர்தலில் இப்படி ஒரு இது திமுக எதிர்கொண்டது.
என்னது?
அண்ணா அறிவாலயத்தில் மேலே ஐடி, கீழே தொகுதி பங்கீடு காங்கிரஸோடு இப்படி இருக்க, இப்படி நீங்க சொல்றதுக்கு அதுக்கு தகுதி இருக்கா?
சரி, காங்கிரஸோடு நமக்கு இருக்கக்கூடிய கூட்டணி என்பது ஒரு மதச்சார்பற்ற கூட்டணி. அந்த கூட்டணியிலே நீ யோசிச்சு பாருங்க.
நான் கேட்கிறது மிரட்டி உருட்டி எல்லாம் செய்து 63 தொகுதி வாங்கினார்கள் காங்கிரஸ்.
சரி சரி,
அதை கொஞ்சம் நினைவில் வைத்து இது சொல்லுங்க.
அதன் மூலமாக அவர்கள் என்ன பெரிய வெற்றி பெற்றாங்களா? அதன் மூலமா என்ன வெற்றி பெற்றாங்களா? அவங்க
63 நாயன்மார்கள் பஞ்ச பாண்டவர்கள் ஆனார்கள்.
ஆனாங்கல்ல, வெற்றி பெற்றார்களா? வெற்றி பெற்றார்களா?
உன்னம் கேட்ட திமுக கூட்டணியே வெற்றி பெறவில்லை,
மிரட்டியதால் பின்னடைவுக்கு ஆளானார்களா? ஆளாகவில்லை.
ஆளானார்கள்.
அதுதான் அரசியல்ல. நீங்க ஒண்ணும் இல்ல, இப்ப கூட்டணி ஆட்சி பற்றி யாரா வந்து கூக்குரல் போடுகிறார்கள், குமுறுகிறார்கள்ல.
இதே கூட்டணி ஆட்சி என்கிற ஒரு அடிப்படையிலே 1980ல நீங்க ஒரு வரலாற்று குறிப்பு சொன்னதால் நானும் சொல்றேன், 112 சீட்டு திமுக, 114 சீட்டு காங்கிரஸ் தங்களை விடவும் சமமாக அல்ல, 2 தொகுதி கூடுதலாக கூட கொடுத்து பார்த்து கூட்டணி ஆட்சி பிரகடனத்தை இந்திரா காந்தி காலத்திலே கலைஞர் செய்து பார்த்தால் மக்கள் கொடுத்த ரிசல்ட் என்னன்னா வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. மக்கள் அதை நிராகரித்தார்கள்.
அங்க எப்படி இருந்தது களம்? எம்ஜிஆருக்கு அனுதாபமாக இருந்தது. நான் என்ன தவறு செய்தேன், என் ஆட்சியை கலைத்து விட்டார்கள் மத்திய அரசு 356. அது எடுபட்டதுனால அந்த கூட்டணியை எடுபடல சார்.
சரி,
இது கொஞ்சம் பாத்துங்க சார், அதே வரலாற்று
நான் அதே தாங்க நானும் சொல்றேன். கூட்டணி ஆட்சி என்கிற கோரிக்கை என்பது 1980களின் காலகட்டத்திலேயே Tamil Nadu டினுடைய வாக்காளர்களால் தோற்கடிக்கப்பட்டதா இல்லையா? அதை நான் கேட்கிறேன்.
அப்படி கிடையாது. அங்க எம்ஜிஆருக்கு அனுதாபம் உருவானுச்சு, அதனால் திமுக கூட்டணி தோற்றுவிட்டது.
சரி
அதை வைத்து Tamil Nadu டில் இனி தமிழக மக்கள் கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்வது சரியில்லை சார்.
சரி, இது அதிமுக ஒப்புக்கொள்ளுதா கூட்டணி ஆட்சி என்பதை? எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்றாரா?
யாரு அவரை விடுங்க சார், அவரை விடுங்க சார், அவரை விடுங்க.
அமித்ஷா சொல்றாரே தவிர என்ன அவரை விடுங்கன்னா அவர் தானே அதிமுக தலைவர்.
அதிமுக எப்பொழுதுமே கூட்டணியை நம்பி பெருமளவு நம்புறது இல்லை. ஆனா திமுகவுக்கு கூட்டணி வைத்தாதான் வெற்றி பெற முடியும், இல்லைன்னா தோத்து போயிடும். இதுதான் வரலாறு, அரசியல் வரலாறு இதுதான்
ஜெயலலிதா காலகட்டத்திலே தான் கூட்டணியை தாண்டி தனி மனித செல்வாக்கு அவருக்கு இருந்தது. அவர் மோடியா லேடியா என்றெல்லாம் கூட கேட்டார். யாரை பற்றியும் கவலைப்படாத அரசியலை ஜெயலலிதா செய்தார். அவர்கள் காலகட்டத்திலே தான் வந்து நீங்கள் சொன்னது மாதிரிலாம் நடந்துச்சே தவிர கூட்டணி இல்லாமல் வந்து அரசியலை சந்திக்க வேண்டும் என்றால் எதற்காக என்டிஏ கூட்டணி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு ஒரு வேஸ்ட் லக்கேஜை ஏன் தூக்கி சுமக்க வேண்டும் அதிமுக?
சார். எப்பயுமே கூட்டணி வைத்துதான் சார் இங்க இது நடக்கும், அதுவும் திமுக.
சரி,
ஆனால் வெற்றி பெறுவது மாத்திரம் கூட்டணி வேண்டும், அதிகாரத்தில் ஆட்சியில் பங்கு தர மாட்டீங்க. இது என்ன சார் இது?
ஏங்க, பல
இது என்ன சார் இது திமுக சொல்றது?
பல தொகுதிகளிலே காங்கிரசினுடைய வாக்கு வங்கி என்பது மிகவும் பலவீனமாக இருக்கிறது. அந்த இடங்கள்ல எல்லாம் திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகளின் தோள்களிலே தான் சவாரி செய்துதான் பாஜக போன்ற தேசிய கட்சிகள், திமுக காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகள் வலம் வருகின்றன என்கிற கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர்களுக்கு தெரியும் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது என்று. அதனால கூட்டணி ஆட்சி என்பது ஒரு தவறா, அதை வந்து செல்லூர் ராஜ் வந்து சொன்னாரே, அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லை கூட்டணி ஆட்சி என்பதை என்று செல்லூர் ராஜ் சொன்னாரே, நீங்க அறிக்கை படிக்கலையா?
ஆமா, செல்லூர்ராஜு சொன்னார் சார், எடப்பாடியும் சொன்னார் சார், எல்லோரும் சொன்னார்கள் சார்.
ஆமா, எடப்பாடி சொன்னா சரிம்பீங்க, நாங்க வந்து ஸ்டாலின் சொன்னா ஏற்க மாட்டீங்களா?
ஏ எது அப்படி கிடையாது.
நீங்க கூட்டணி ஆட்சி கூடாது என்பதே
இல்ல, திமுக உன்னுடைய கதி விதி கூட்டணி இருந்தாதான் வெற்றி பெறும். இதுதான் அரசியல், தமிழக அரசியல்.
இல்லைங்க, ஜனநாயகத்துல எந்த கட்சி வந்து தனித்து நின்று வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய கட்சி என்று யாரை குறிப்பிட முடியும்? பாஜகவுக்கு கூட்டணி இல்லையா?
இருக்கிறது.
கூட்டணி இல்லாமல் பாஜக இந்தியா முழுக்க தனித்து வெற்றி பெற்றிருக்கிறதா?
இல்லை.
அப்புறம் எதுக்காக நீங்க திமுக மீது மட்டும் அதை குற்றமா மாத்துறீங்க?
சரி, 2014 மத்தியில் பாஜக 282 தொகுதியை ஜெயிச்சது. அப்பையும் கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர் பதவி இலாக்கால் ஒதுக்கப்பட்ட ஆட்சியில் பங்கு கொள்ள இது. அதே மாதிரி 2019 பாராளுமன்ற தேர்தலில் 303 தொகுதிகள் வெற்றி பெற்ற அப்பொழுதும் ஆட்சியில் பங்கு கொடுத்தார்கள். ஏன் கூட்டணி அவர்கள் இல்லை என்றால் நாம் வெற்றி பெற? இது திமுகவுக்கு மிக முக்கியமானது, அதனுடைய வரலாறு.
அதாவது தேசிய கட்சிகளுக்கான அந்த தேர்தல் வியூகம் என்பது மாநில கட்சிக்கு பொருந்தாது.
மடை மாற்றாதீர்கள்.
எம்ஜிஆர் கொடுத்தாரா கூட்டணி ஆட்சியில? எம்ஜிஆர் கொடுத்தாரா கூட்டணி மந்திரி சபை கொடுத்தாரா?
எது கொடுக்கல.
எம்ஜிஆர் கொடுத்தாரா? ஜெயலலிதா கொடுத்தாங்களா?
ஆனா திமுக கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு.
ஏன் திமுக மேல மட்டும் கார்னர் பண்றிய?
அது அது
எம்ஜிஆர் ஏன் கொடுக்கல? ஏன் வந்து காமராஜர் கொடுத்தாரா கூட்டணி ஆட்சி கொடுத்தாரா? காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்தாரா?
ஏன்னா 118 எடுத்துறாங்க சார், அந்த இது எடுத்துறாங்க. ஆனால் திமுகவால் கூட்டணி இல்லாமல் எடுக்க முடியாது. இதுதான் வரலாறு.
சரி, கூட்டணி இல்லாமல் வேற யார் எடுப்பா?
திரும்பி திரும்ப குழந்தைக்கு மாற சொல்ற.
கூட்டணி இல்லாம வேற யார் எடுப்பா? ADMK எடுத்துருமா? பாஜக எடுத்துருமா?
2016ல ஜெயலலிதா செஞ்சு கட்டல 234 தொகுதியும் ரெட்டாலை நிக்க வச்சு
கடந்த கால ஏங்க ஏங்க ஜெயலலிதாவுக்கு இருக்கிற செல்வாக்கிலே கால்வாசி கூட எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு ஊருக்கே தெரியும், அதிமுக காரனுக்கு தெரியும், கட்சி தொண்டனுக்கு தெரியும், வாக்காளனுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாதா? ஜெயலலிதா செல்வாக்கு எடப்பாடி செல்வாக்கு ஒன்னா? நீங்க ஏன் கடந்த காலத்துல பேசுறீங்க? இன்னைக்கு நிகழ்காலத்துல ஏன் அதிமுக பெரும்பான்மை பெறும், தனித்து வெற்றி பெறும், நாங்கள் வந்து கூட்டணி மந்திரி சபையை ஏற்கவில்லை என்று இப்போது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அவரை பார்த்து ஏன் நீங்க சீர மாட்டேங்கிறீங்க? திமுக பார்த்து ஏன் சீர்றீங்க?
இல்ல இல்ல, நீங்க என்ன சொன்னீங்க? இப்பொழுது அதிமுக வெற்றி பெறுமா அப்படின்னு சொல்றீங்களே, இதுவே திமுகவின் தங்கள் தேர்தலுக்காக அமைக்கப்பட்டிருக்க அமைப்புகள், சபரீசனின் பெண், ஐபேக், ஷோ டைம், இது என்ன தெரியுமா கொடுத்திருக்கு? 133 தொகுதிகள் 2021 திமுக வெற்றி பெற்ற தொகுதி, அதில் 45 தொகுதியில் தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்திருக்கு. வேற எந்த நிறுவனம் கொடுக்கல கருத்து கணிப்பு, உங்களுடைய நிறுவன கருத்து கணிப்பு நீங்க இது
மிக தவறான கருத்துக்களை சொல்றீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. Tamil Nadu டிலே தனிப்பெரும் கட்சியாக தனித்து வெற்றி பெறக்கூடிய வல்லமை கொண்ட கட்சியாக, வலிமை கொண்ட கட்சியாக திமுக மட்டும்தான் இருக்கிறது. மிச்சதெல்லாம் செதறு தேங்காயா இருக்கிறது. ஓபிஎஸ்ஐ சேர்க்க மறுக்கிறார்கள் அதிமுகவிலே, சசிகலாவை சேர்க்க மறுக்கிறார்கள். அதிமுக ஒன்றிணையாமல் பாதி பலம் கொண்டதாக இருக்கிறது. பாமக உடைந்து கிடக்கிறது. பாதி பாமக தான் வந்து கூட்டணிக்கு வந்திருக்கிறது. மீதி பாமகலாம் அங்கே ராமதாசிடம் இருக்கிறது. அன்புமணி பாமகவா ராமதாஸ் பாமகவா என்று அது உடைந்து கிடக்கிறது. எல்லாமே உடைந்து கிடக்கிறதை வந்து நீங்க ரிப்பேர் பண்ற இடத்துல இருக்கீங்க. இது ஸ்ட்ராங்கான கூட்டணியா இருக்கு. பழுது பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய கூட்டணியை வைத்துக் கொண்டு நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வெற்றி மீது வெற்றி கூட்டணியை கண்டிருக்கக்கூடிய ஸ்டாலினை பார்த்து நீங்க பயணிங்க. 10 தோல்வி பழனிசாமியோடு நீங்கள் பயணித்துக் கொண்டு, பாஜக பயணித்துக் கொண்டு என்ன நீங்க வெற்றியை வந்து பெற முடியும்? வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உங்க நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிச்சிங்களா? இதே ஸ்டாலின் தானே வென்று காட்டினாரு. அன்னைக்கு 36 தொகுதி வரும்னு கருத்து கணிப்புல வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக எத்தனையோ தனியார் தொலைக்காட்சிகள்லாம் கருத்து கணிப்பு நடந்தது. ஏதாவது நடைமுறைக்கு வந்ததா? அண்ணாமலையால கூட வெற்றி பெற முடியவில்லையே, ஒரு எம்பி கூட வெற்றி பெற முடியவில்லையே பாஜகனால. அப்ப நீங்க பில்டப் பண்றது, சீன் போடுறதெல்லாம் Tamil Nadu வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை களத்திலே புரிந்து கொள்வீர்கள்.
ரைட்டு, நீங்க ஒத்துக்கிட்டீங்க. ஸ்டாலினுடைய வெற்றி முழுக்க முழுக்க கூட்டணி என்பது. ஆனால் அந்த கூட்டணியால் 2019, 2024, 2021 நீங்க வெற்றி பெற்றீங்க. ஆனா இன்னைக்கு அந்த கூட்டணி எப்படி இருக்கு? காங்கிரஸ் எப்படி பண்ணுது? நீங்க போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு கெஞ்சறீங்களே, எங்களுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள், கூட்டணிக்கு வாங்க வாங்க என்று ராகுல் கிட்ட போய் திருமதி கனிமொழி போய் கேட்டிருக்காங்களே.
இப்ப உண்மையிலேயே வந்து ஆட்சியில பங்கு தர்றேன், அதிகாரத்துல பங்கு தர்றேன், கூட்டணி ஆட்சிக்கு வாங்க என்று கூப்பிடக்கூடிய தவெக பின்னாடி ஒரு கட்சி கூட போகவே இல்லை. என்ன காரணம்? ஒருவர் கூட தவெக பக்கம் போயிருக்கிறாங்களா?
போல.
ஏன் போகல? அவர் ஆட்சிக்கும் வரமாட்டாரு, அதிகாரத்துக்கும் வரமாட்டாரு, அவரால் சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆக முடியாது. நம்ம தேர்தலில் அவர் பின்னால போய் நின்றோம்னா 4-5 மாநிலங்களிலே பின்னடைவை சந்தித்து 4-5 பின்னடைவை சந்திப்போம், நம்ம மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திப்போம், ஒரு 4-5 ஆண்டுகள் அரசியலிலே தேக்க நிலை ஏற்பட்டு விடும் என்பதற்காகத்தானே போக மறுக்கிறாங்க. அப்ப ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று யார் சொல்லணும்னா ஆட்சியில் இருப்பவர்கள் சொல்லணும், அதிகாரத்தில் இருப்பவர்கள் சொல்லணும். அப்படி அதிமுக ஒரு நாளும் சொன்னதே இல்லையே. திமுக மட்டும் சொல்லணும்னு நீங்க கார்னர் பண்றதுக்கான கட்டாயம் என்பது என்ன? அதற்கான அடிப்படை என்ன?
அதுதான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேனே, திமுக கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறாது. அதுவும் காங்கிரஸ் இல்லாமல், வெற்றி பெறவே முடியாது.
அதனால என்னன்னு சரி
காங்கிரஸ், நீங்க என்ன சொன்னீங்க? அந்த சமூக நீதி என்ற அடையாளத்தை உருவாக்கி கொடுக்கிறதை காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு, இந்திய கூட்டணிக்கு, இது மனசுல வச்சுக்கிங்க.
சரி, அதனால என்ன இப்ப காங்கிரஸ் எங்களை விட்டு போய்விடுமா? போக வாய்ப்பே இல்லையே.
அப்படியா?
அவர்களுக்கு வேற வாய்ப்பே இல்லையே. திமுகவை விட்டால் Tamil Nadu அரசியலிலே காங்கிரஸ் கட்சியிலே கொஞ்சம் பேர் எம்எல்ஏ வருவதற்கு சாத்தியக்கூறுகளே இல்லையே.
நீங்க எவ்வளவு பாடா படுத்துறீங்க அந்த எம்எல்ஏக்களையும் கட்சி தொண்டர்களையும் ஏதாவது செய்துக்கிற. இன்னைக்கு விஜய் ஒன்று களத்துல இருக்கிறார், அவரோடு கூட்டணி வைக்க இப்ப ரெடியாக இருக்கிறாங்க தேர்தல் களத்துல.
விஜய் எந்த களத்துல இருக்கிறாரு? பனையூர் பங்களாவுக்குள்ளே பதுங்கி கிடக்கிற விஜயை பார்த்து களத்தில் இருக்கிறார் என்று சொல்வது இந்த ஆண்டினுடைய 2026 மிகச்சிறந்த நகைச்சுவையா நான் பாக்குறேன். அவர் களத்திலேயே இல்லையே, எதுக்குமே வெளியில வர்றதே இல்லையே அவரே.
ஆனால் ஆனா திரு
தன் திரைப்படத்திற்கு பாதிப்பு வருகிற போது கூட தன் பிரச்சனைக்கு கூட குரல் கொடுப்பதற்கு அச்சப்படுகிற கோழையை கதாநாயகனாக நீங்கள் கற்பனை செய்து கொண்டால் அதற்கு தவெக பொறுப்பேற்காதே. தவெகவில் நடக்கக்கூடியதெல்லாம் உள்ளடி வேலைகள்லாம் இன்னைக்கு என்னவா இருக்கு? அந்த கட்சிக்கு ஒருத்தன் கூட கூட்டணிக்கு போகலையே, என்ன காரணம்?
இப்ப காங்கிரஸ் போதே, இப்ப காங்கிரஸ் போதே அதை போவாம தடுக்கிறது எவ்வளையோ பண்ணி மூச்சு எடுக்கிறீங்களே.
பனையூர் பங்களாவை நோக்கி யாருமே போகலையே. காங்கிரஸ் திமுக கூட்டணியை விட்டு உடைய வேண்டும் என்பது பாஜகவின் விருப்பமாக இருக்கிறது. அதை அந்த ஒரு காரணத்தினாலேயே காங்கிரஸ் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறாது.
இன்னைக்கு என்ன தெரியுமா, மதுரை வடக்கு தொகுதி எம்எல்ஏ தளபதி காங்கிரஸ்க்கு என்ன தொகுதிகள் 3000 இருக்க, பூத்தி கமிட்டிக்கு ஆள் இருக்க. இன்னைக்கு மாணிக்கத்தாக சவால் விட்டு இருக்கிறார்.
மாணிக்க தாகூர் யாரு?
இருங்க இருங்க, திமுக கூட்டணி காங்கிரஸ் இருந்தால் நாங்கள் மதுரை வடக்கு தொகுதி கேட்டு பெறுவோம் என்று சொல்லியிருக்காங்க.
யார் அவரு? மாணிக்க தாகூர் முதல்ல காங்கிரஸ் கமிட்டிக்கு மாநில தலைவர் அல்ல. அகில இந்திய அளவிலே தேசிய தலைமையால் அங்கீகரிக்கப்பட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அனுப்பப்பட்ட குழுவின் தலைவரும் அல்ல. அவர் எம்பியா இருக்கிறாரு. கொஞ்சம் பேர் காங்கிரஸ்காரன் எம்எல்ஏ ஆக விடாம பாத்துக்கிறதுக்கு அவர் கத்துறாரு. அது உட்கட்சி குழப்பம், அதுக்கும் கூட்டணி குழப்பத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரையில அதிகாரப்பூர்வ தலைமையாக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, அதிகாரப்பூர்வ தலைமையாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைமையாக இருக்கக்கூடிய ப. சிதம்பரம் போன்றவர்கள் திமுகவிற்கு ஆதரவு நிலைப்பாட்டிலே இருக்கிறார்களே தவிர, கடைசி நேரத்துல விஜயகாந்த் மகன்கிட்ட தோற்று போகிற சூழலிலே இருந்து 4000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சு கட்சிக்கென்று எந்த அடித்தளமும் இல்லாமல் திமுகவின் தோள்களிலே சுமந்த காரணத்தினால் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மாணிக் தாகூரை பார்த்து அவர் ஏதோ ஒரு பெரிய தலைவராயிட்டார்ன்ற மாதிரியா, அவருக்கு பின்னாடி ஏதோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தொண்டர்கள் திரண்டு நிற்பது போல ஒரு தோற்றத்தை, பொய்யான தோற்றத்தை, மாய தோற்றத்தை, ஒரு காணல் நீரை போல ஒரு காட்சியை உருவாக்குகிறார்களே தவிர உண்மையிலேயே காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் குழப்பம் இல்லை.
அவர்
இடைச்செருகலாக கட்சிக்குள்ளே சில புல்லுருவிகள் கதறுகிறார்கள்.
இல்ல, இப்ப கனிமொழி போய் ராகுல் கிட்ட கெஞ்சி ஒன்னும் ஒத்துக்கலையே.
நீங்க
அவரை டிமாண்ட் வைக்கிறது 41 தொகுதிகள், 2 எம்பிக்கள் அதிகாரத்தில் ஆட்சியில் பங்கு கேட்கிறாங்களே, இது என்ன செய்ய போறீங்க?
கனிமொழி வந்து
அப்படி காங்கிரஸ் இல்லாவிட்டால் திமுக கூட்டணி 60லிருந்து 70 தொகுதி கூடி வெற்றி பெற முடியாது என்று அரசியல் நோக்கர் சொல்றாங்க சார்.
அதை நோக்கி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நாங்க எங்களுக்கு தானே தோல்வி வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க திமுகவுக்கு. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதிகமா நீங்க கவலைப்படுறதை பார்த்தா ஆடு நனைகிறதே என்று ஓநாய்கள் எதற்கு கதற வேண்டும்? நான் கேட்கறது என்னன்னா, காங்கிரஸுக்கு அதிகாரப்பூர்வமா யாரும் வெளியே போக மாட்டாங்கன்னு நான் சொல்லிட்டேன். நீங்க போகணுங்கிற விருப்பத்தை தூண்டி விடுவதற்காக, குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக மாணிக் தாகூருக்கும் காங்கிரசுக்கும் ஒரு பெரிய செல்வாக்கான தலைவரே அல்ல அவரு.
இல்ல களம் அப்படி இல்லையே.
அவர் ஒரு எம்பி, ஒரு விருதுநகர் மாவட்டத்துல
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்ட்டு 60 இருக்குது.
ஆமாங்க,
உங்களுடைய கட்டமைப்பு, உங்களுடைய இது எண்ணம் என்ன?
நீங்க சொன்ன தகவலே பொய்யான தகவல் என்னன்னா,
எண்ணம் என்ன? 200 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும்.
இப்பயும் நான் அடிச்சு சொல்றேங்க, 200 தொகுதிகளிலே திமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு அதிகம். காங்கிரசின் தயவு இல்லாமலும் வெற்றி பெறக்கூடிய ஆற்றலோடு தான் திமுக இருக்கிறது. காங்கிரஸை பகைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அவர்களாக வெளியில போனாலும் அதனால வந்து தோல்வி அடைய போவது இல்லை. தேர்தலிலே அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. கனிமொழி போய் ராகுல் காந்தியை சந்தித்து காங்கிரஸ் கட்சியில், அதுல பொய்யான தகவல் இல்லை, இல்ல நீங்க தவறான தகவல் சொல்றீங்க.
கெஞ்சினார், கெஞ்சினார், கெஞ்சினார்
கெஞ்சல, நீங்கள் உங்கள் கட்சிக்காரர்களை வந்து நாவடக்கத்தோடு பேச சொல்லுங்கள் என்று எச்சரிக்கை விட்டு வந்திருக்கிறாரே தவிர, கூட்டணியிலே குழப்பம் வராமல் பாதுகாப்பதற்கான பேச்சுவார்த்தையை தவிர கெஞ்ச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? மாநிலத்திலே அதிகாரத்துல காங்கிரஸ் இருக்கா, திமுக இருக்கா? நாங்க ஏன் கெஞ்சணும்?
சார்.
திமுக எதுக்காக கெஞ்சணும்? அதுக்கான அவசியம் என்ன இருக்கிறது?
நீங்க என்ன
அர்த்தமற்ற பேச்சை நீங்க பேசக்கூடாது. திமுக போய் காங்கிரஸ்ட 4%க்கு ஓட்டு வச்சிருக்கிறவன்ட்ட போய் 40% ஓட்டு வச்சிருக்கிற கட்சி போய் கெஞ்சுமா எங்கேயாவது?
அப்படின்னா திமுகவால் 2026 ஜெயலலிதா தனித்து போட்டியிட்டார். அதே மாதிரி போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா திரு ஸ்டாலின் அவர்களால்?
வெற்றி பெற வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் தோழமை கட்சிகளை
பயம், கூட்டணி இல்லை என்றால் திமுக வெற்றி பெறாது என்ற பயம் உள்ளுக்குள்ள இருக்கு.
இல்லை இல்லை,
அது வெளியில, அதாவது வடிவேலு சொல்லுவார் இல்ல, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக், அந்த நிலையில தான் திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்.
அதெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே காங்கிரஸ் இருந்துச்சுன்னா எந்த அவலத்தையும் மக்கள் கவலைப்பட மாட்டாங்க.
அவலம் எப்படி இருக்கு?
காங்கிரஸ் வந்து வெளியேறினா தான் அதுக்காக கவலைப்படுவாங்களா? நீங்க பேசுற ஏதாவது லாஜிக் இருக்கா?
அது எனக்கு ஒரு சந்தேகம்.